வணக்கம் நான் திரைப்பட இயக்குனர் அண்ட் நடிகர் பாரதி கண்ணன் அருவாவேலு கண்ணாத்தாள் திருநெல்வேலி ராஜராஜேஸ்வரி அம்மன் தாயே புவனேஸ்வரி கரகாட்டக்காரி போன்ற பத்துக்கும் மேற்பட்ட படங்களை கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறேன் என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் ஒரு சின்ன எந்த குறைபாடும் இல்லாமல் எந்த ஒரு வழக்கோ வம்போ இதுவரைக்கும் நான் சந்தித்தது கிடையாது சந்திக்க போகிறதும் இல்லை அப்படிப்பட்ட எனக்கு நேற்று ஒரு பாரதி பாரதிக்கண்ணனுங்கிற ஒரு துணை நடிகர் ஒருவர் இருக்கார் என்பது எனக்கு தெரியாது நேற்று தான் தெரிய வந்துச்சு அவரை ஒரு வழக்கில் போக்சோ சட்டத்தில் கைது செய்திருக்கிறார்கள் கோயம்பேடு போலீசார் அவர்கள் வழக்கமாக பத்திரிகைகளுக்கு நாளிதழ்களுக்கு செய்திகள் அனுப்புவது வழக்கம் நினைக்கிறேன் அந்த நபர் பேர் பாரதி கண்ணனாக இருந்ததால் அவர் துணை நடிகராகவும் இருந்திருக்கார் அது எனக்கு தெரியல அவர் துணை நடிகர் கண்ணன் அப்படின்னு சொன்னதும் நிருபர் தவறாக புரிந்து கொண்டு சின்மாவில் பாரதிக்கண்ணனா இவர் தானே இருக்கார் அப்படின்னு என் பெயரை ஃபோட்டோவை போட்டு அந்த தவறான செய்திக்கு என் ஃபோட்டோவை போட்டு செய்திகளை வெளியிட்டு விட்டார் அது எனக்கு பெரிய மன உளச்சலையும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு பெரிய மன உளச்சலையும் அது ஏற்படுத்திடுச்சு அதனால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் கண்ணனுக்கும் திரைப்பட இயக்குநராகிய பாரதிக்கணருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது கைது செய்யப்பட்டவர் வேறு எனக்கு அதில் எந்த துளி அளவு கூட அதில் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அதனால் தவறுதலாக அந்த செய்தி போட்டாங்க அவங்க மறுப்பும் தெருவுச்சனைக்கு வெளியிட்டாங்க அதுக்காக அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இதை நம்ம யூடியூப் சேனல்காரங்க ஃபேஸ்புக்கு இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் தான் எல்லாருமே உங்களுக்கு இந்த செய்தி அது தவறானது அந்த பாரதிக்கன்றுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அவர் வேறு இவர் வேறு என்பதை தெள்ளத் தெளிவாக நீங்கள் எனக்கு பதிவிட்டு தருமாறு உங்களை நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்